Hello friends, praise the Lord. நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் செய்த பாவம் வந்து நம்மளை பாதிக்குமா, ஜென்ரேஷன் கர்சஸ் உண்டா அப்படின்னா, நம்ம வசனத்துலேருந்து எங்கே இதை பார்க்குறோம் அப்படின்னா, யாத்திராகமம் 20:5-6 நம்ம பார்க்குறோம். கர்த்தர் சொல்வார், என்னுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் எனக்கு விரோதமாக நடந்தவங்களுடைய மூன்றாவது நாலாவது தலைமுறை வரைக்கும் நான் விசாரிக்கிறவராக இருக்கிறேன். அதே நேரத்தில் வந்து எனக்கு கீழ்ப்படுகிற சந்ததிக்கு 100 தலைமுறைக்கு நம்ம கிருபை காட்டுபவராக இருக்கேன். ஸோ மூன்றாம் நாலாம் தலைமுறை வரைக்கும் கர்த்தர் விசாரிப்பவராக இருந்தால் அவங்க பெற்றோருடைய பாவம் பசங்களை பாதிக்குமா அப்படின்னா, கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வந்துட்டோம் அப்படின்னா, கர்த்தருக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா, ஏசாயா 10:27 போட்டிருக்கு, அபிஷேகம் முதல் நுகங்களை முறிச்சிரும். அதனால வந்து அந்த சாபங்கள், கர்த்தருடைய அபிஷேகம் என்ன பண்ணும், பழைய சாபங்கள் எல்லாத்தையும் முறிச்சிரும். அது போக என்ன நடக்கும் அப்படின்னா, எசேக்கியேல் 18:14-17 பார்க்குறோம். வசனம் சொல்றது இந்த மாதிரி வந்து பெற்றோர்கள் ஒருவேளை தவறு செய்து பசங்க வந்து கர்த்தருடைய பாதையில் நீதியாக நடந்தால் கர்த்தர் சொல்றார், நான் உங்களை தண்டிக்க மாட்டேன். அதுதான் எசேக்கியேல் 18:19 சொல்லுது, இந்த மாதிரி பெற்றோர்கள் செய்த பாவத்திற்கு நான் என்ன பண்ண மாட்டேன், பசங்களை தண்டிக்க மாட்டேன். ஏன்னா பசங்க நீதியின் பாதையில் நடக்கிறாங்க, அதனால அவங்களை தண்டிக்க மாட்டேன். இதுக்கு வேதத்தில் அழகான எக்ஸாம்பிள் யாருன்னா கோரா பார்க்கலாம். எண்ணாகமம் 16:16 போட்டிருக்கு. கோரா வந்து என்ன பண்றான், மோசேக்கு விரோதமாக எழும்பும் போது அவனுக்கு ஒரு பெரிய அழிவை சந்திக்கிறான். ஆனால் எண்ணாகமம் 26:10-11 பார்க்குறோம், கோராவோட சொந்த பையன் பசங்க என்ன பண்ண மாட்டாங்க, கோராக்கு சப்போர்ட்டாக நிற்க மாட்டாங்க. அதனால கோரா அழிஞ்சானே தவிர அவங்க பசங்க அழியலை. ஸோ நம்ம கர்த்தருக்கு உண்மையாக இருக்கும்போது, கர்த்தர் அபிஷேகம் நம்ம மேல் இருக்கும்போது எந்த ஜென்ரேஷன் கர்ஸும் நம்ம தொடாது. God bless you.